Hello guys, welcome to my channel. இன்றைக்கி நம்ம டெஸ்ட் டென்னு தான் பார்க்க போகிறோம். பொதுத்தமிழ் டிஎன்பிஎஸ்சியில் கேட்கக்கூடிய முக்கிய வினாக்கள். இது வந்து முந்தைய ஆண்டு கேட்கப்பட்ட கொஷின்ஸ் தான் எடுத்திருக்கோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாருங்கள். ஃபஸ்ட்டு கொஷின், அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. ஆப்ஷன் ஏ நட்டம், நாட்டம், நொடித்தல், நோட்டம். இரண்டாவது கேள்வி, படு என்ற வேர் சொல்லின் தொழிற்பெயரை தேர்ந்தெடு. ஆப்ஷன் சி படுதல். மூன்றாவது கேள்வி, நல் என்னும் வேர் சொல்லின் தொழிற்பெயரை தேர்ந்தெடுக்க. ஆப்ஷன் ஏ நல்குதல். நான்காவது கேள்வி, கட்டளை வாக்கியம் குறித்து கீழ்கண்டவற்றுள் சரியானது எது? ஆப்ஷன் பி விழைவு, வேண்டல், வாழ்த்தல், வைதல் ஆகியவற்றுள் ஒன்றை தெரிவிக்கும் வாக்கியம்தான் கட்டளை வாக்கியம் சொல்றாங்க. ஸோ அடுத்ததா ஐந்தாவது கேள்வி, வழுவ சொற்களற்ற வாக்கியத்தை தேர்வு செய்க. ஆப்ஷன் பி வற்றல் அருகே கோடரி இருந்தது. ஆறாவது கேள்வி, பொருந்தா இணையை தேர்ந்தெடு. ஆப்ஷன் சி முகப்பூ பூமுகம். ஏழாவது கேள்வி, பேடிகை வேளாண்மை போல கெடும் எது? ஆப்ஷன் பி முயற்சியின்மை. எட்டாவது கேள்வி, தம்பிரான் தோழர் என அழைக்கப்பட்டவர் யார்? Option B Sundarar. ஒன்பதாவது கேள்வி, கழற்கண்பு பிரித்து எழுதுக. ஆப்ஷன் பி கழற்கு கூட்டல் அன்பு. ஒலி பத்தாவது கேள்வி, ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை தேர்ந்தெடு. ஆப்ஷன் சி அலறிங்கிறது ஒரு வகை செடி. இங்க அலறின்னு பார்த்தீங்களா பயந்து கூச்சலிட்டு. பதினோராவது கேள்வி, எது தனி வாக்கியம் இல்லை?
ஆப்ஷன் டி அரசன் புலவரை கண்டான், அவரை வரவேற்றான், பரிசு வழங்கினான். பனிரெண்டாவது கேள்வி, தாமரை பெயர் சொல்லின் வகை அறிக. ஆப்ஷன் டி பொருட்பெயர். பதிமூன்றாவது கேள்வி, பிரித்து எழுதுக. பிணி நோயுற்றோர். ஆப்ஷன் பி பிணி கூட்டல் நோய் கூட்டல் உற்றோர். பதினான்காவது கேள்வி, சொற்களை ஒழுங்குபடுத்தி சுற்றொடராக்குதல். ஆப்ஷன் ஏ பண்பு எனப்படுவது பாடறிந்து ஒழுகுதல். பதினைந்தாவது கேள்வி, பிஞ்சிலே பழுத்தது போல உவமை தொடருக்கு பொருத்தமான பொருளை எழுதுக. ஆப்ஷன் பி முதிர்ச்சியின்மை. பதினாறாவது கேள்வி, விடைக்கேற்ற வினாவை தேர்க. குழவி பிணியின்றி வாழ்தல் இனிதே. ஆப்ஷன் பி குழவிக்கு இனிதாவது எது? பதினேழாவது கேள்வி, பொருந்தாததை சுட்டுக. ஆப்ஷன் சி பித்தம். பதினெட்டாவது கேள்வி, வழுவச் சொல்லற்ற தொடர் எது? ஆப்ஷன் ஏ வலது பக்க சுவற்றில் எழுதாதே. பத்தொன்பதாவது கேள்வி, புதுக்கவிதையின் தந்தை நா பிச்சமூர்த்தியின் முதல் கவிதை யாது? ஆப்ஷன் பி கிளிக்கூண்டு. இருபதாவது கேள்வி, வீரமாமுனிவர் தமிழ் முனிவர்களுள் ஒருவராக விளங்குகின்றார் என்று கூறியவர் யார்? ஆப்ஷன் சி ஆறுமுக நாவலர். இருபத்தி ஓராவது கேள்வி, பொருத்தமான பொருளோடு வினையை இணைக்க.
ஆப்ஷன் டி மூன்று நான்கு இரண்டு ஒன்று. இருபத்தி இரண்டாவது கேள்வி, பொதும்பர் என்பதன் இலக்கண குறிப்பு தேர்க. ஆப்ஷன் ஏ உருவகம். இருபத்தி மூன்றாவது கேள்வி, தமிழ் மொழி டேஷ் ஒலிகளை கொண்டது. ஆப்ஷன் பி ஐநூறு. இருபத்தி நான்காவது கேள்வி, வழுவ சொற்களற்ற வாக்கியத்தை தேர்வு செய்க. ஆப்ஷன் டி வெந்நீர் தாழ்வாரத்தில் ஓடியது. இருபத்தி ஐந்தாவது கேள்வி, கீழ்காணும் பொருள் உணர்த்தும் உவமை யாது? பற்றுக்கொடற்ற. ஆப்ஷன் ஏ மழை காணா பயிர். இவ்வளோதான் கைஸ், இருபத்தைந்து கேள்விகள் முடிந்தது. ஸோ யாரெல்லாம் எவ்வளோ மார்க் எடுத்திருக்கீங்கன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ ஒன்று கூட உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you all.